வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தொகுப்பு என்னென்னா, தாந்திரிகத்தில் செய்வனை வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? மாந்திரிகத்தில் செய்வனை வைக்கிறது வேறு, தாந்திரிகத்தில் செய்வனை வைக்கிறது வேறு. சரிங்களா? இப்போ வந்து வாங்க நம்ம வீடியோ தொகுப்புகளை போகலாம். சரிங்களா? இதுக்கு என்னென்ன தேவைப்படும்னா, பன்னி, கரும்பன்னியோட கொழுப்பு. சரிங்களா? அந்த கொழுப்பை உருக்கி கொஞ்சம் அந்த எண்ணெய் மாதிரி வரும், அதை எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மண் கலயத்தில் எடுத்து சேமித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? சுண்ணாம்பு, அந்த ஊரில் நம்ம கிராமப்புறங்களில் பெரியவங்க போடுவாங்க இல்லையா சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கழுதையின் மலம். சரிங்களா? கழுதையின் மலம் கொஞ்சம். அப்புறம் பல்லி. சரிங்களா? பல்லியின் தலை, பல்லியோட தலை வந்து ஒரு மூணு, அதை மட்டும் கொஞ்சம் வெட்டி எடுத்துக்கோங்க. சரிங்களா? இவை அனைத்தும் நீங்கள் சேர்த்து அரை அரைக்கணும். சரிங்களா? அந்த பன்னியோட அந்த எண்ணெயை விட்டு சேர்த்து நீங்கள் அரைக்கணும். சரிங்களா? அரைச்சிங்கன்னா ஒரு மாதிரி திரவம் மாதிரி வரும். சரிங்களா? இதை என்ன பண்ணுறீங்கன்னா, எதிரியோட இருப்பிடத்தில் போய் நீங்கள் அவன் வாகனம் வச்சுருந்தா வாகனத்தில் தடவலாம், அவன் வீட்டில் வச்சுருந்தா வீட்டில் தடவலாம். சரிங்களா? இன்னும் பவர் ரொம்ப அதிகமாக வேணும் அப்படின்னா அமாவாசை. சரிங்களா? அமாவாசையில் இறக்கக்கூடிய அந்த சாம்பல். சரிங்களா? அமாவாசையில் பணம் வரும் இல்லையா, அவங்கள எரித்த அந்த சாம்பலை சேர்த்துக்கலாம். சரிங்களா? சில பேர் அம் மயானத்துக்கு போக பயப்படுவீங்க, அதனால தான் சொல்லலை. சரிங்களா? அந்த சாம்பலை நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் பவர் கொடூரமாக இருக்கும். சரிங்களா? இது வந்து என்ன பண்ணாலும் இது பண்ண முடியாது. சரிங்களா? மாந்திரிகம் பெருசாக தாந்திரிகம் பெருசான்னு கேட்டிங்கன்னா நான் தாந்திரிகத்தை தான் சொல்லுவேன். சரிங்களா? மாந்திரிகத்தில் என்ன கட்டுப்பட்டாலும் உடச்சிடலாம், ஆனால் தாந்திரிகத்தில் அவ்வளோ சீக்கிரம் உடைக்க முடியாது. சரிங்களா? இப்போ நம்மள்கிட்ட வரவங்க சில பேர் வந்து என் எதிரிக்கு செய்வனை வைக்கணும், அவன் என்ன பண்ணாலும் எங்கேயுமே சரி பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம கேட்பாங்க. அப்போனா அதுக்கு ரெண்டு வழி தான் ஒன்று. சரிங்களா? ஒன்று சிவப்பிரயோகத்தை நம்ம பயன்படுத்துவோம். சரிங்களா? சிவப்பிரயோகத்தை பயன்படுத்திட்டோம்னா எவ்வளோ பெரிய மந்திரவாதியாக இருந்தாலும் கொஞ்ச நாள் தான் கட்டுப்படுத்த முடியும். ஒரு அஞ்சு நாளோ பத்து நாளோ ஒரு இருபத்தி ஒரு நாளோ நாற்பத்தெட்டு நாளோ. சரிங்களா? அதுக்கப்புறம் அது வேலையை போட்டு காட் போட்டு காட்டிடும். சரிங்களா? அது சி சிவப்பிரயோகம் அந்த மாதிரி. சரிங்களா? தாந்திரிகத்தில் ஒரு வீட்டுக்கு நீங்கள் செய்வனை வச்சுட்டிங்கனாவே அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. வீட்டில் செய்வனை இருக்கும்பாங்க, அவன் வந்து மந்திரவாதி கூப்பிட்டு எங்கே எந்திரம் இருக்குது எங்கே குடுவை இருக்குதுன்னு பார்ப்பான். ஆனால் நம்ம வைக்கக்கூடிய வேலை வந்து ரொம்ப எளிய முறை தான், ஆனால் இதோட பவர் ரொம்ப உச்சகட்டத்தில் இருக்கும். சரிங்களா? இந்த பிரயோகத்தை ஒருத்தர் வீட்டு மேலே நீங்கள் தடவிட்டிங்கன்னா சகல துஷ்ட சக்திகளும் போய் அந்த வீட்டில் அண்டும். எந்த தெய்வமுமே அந்த இருக்கிற இடத்துல இருக்காது, சரிங்களா? எதிரி வந்து நில குலைஞ்சு போவான், அவனுக்கு ஒரு நிம்மதி இருக்காது. அவன் செல்வத்தை மெயினாக கட்டும், சரிங்களா? அவனுக்கு பேரும் புகழ் எல்லாமே இழந்து நடுத்தெருவில் வந்து நிற்பான், சரிங்களா? இது வந்து ஒரு உண்மையாலுமே கஷ்டப்பட்டேன், நான் எதிரியால் பாதிக்கப்பட்டேன், அவங்களாம் இந்த பிரயோகத்தை பண்ணுங்கள், சரிங்களா? நல்ல பலன் தரும் இந்த பிரயோகம், சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு தொழில் பண்ணிகிட்ருப்பீங்க, பக்கத்தில் அவனும் ஒரு தொழில் பண்ணிகிட்ருப்பான். உங்களுக்கு போட்டிக்குனே வந்து வச்சான்னா இந்த பிரயோகத்தை அவனோட கடை முன்னாடி அவன் கடையில் அந்த செவுத்துலேயோ ஏதாச்சும் ஒரு தடவிட்டு நீங்கள் வந்துடுங்க. படிப்படியாக தான்ப்பா வேலை செய்யும், சரிங்களா? இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வேலை செய்யும், ஆனால் பதில் நல்லா தரமாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? மித்த செய்வனத்துக்குன்னா குயிக்காக ரிசல்ட்டு தெரியும். இது வந்து அப்படியே மைல்டாக தான் வேலை செய்யும், சரிங்களா? ஆனால் நல்லாயிருக்கும் வேலை, சரிங்களா? நான் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம், சரிங்களா? ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. நன்றி.